Praise the Lord. ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவைகள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை என்பது ரெண்டு விதமான கண்ணோட்டத்தில் நாம் பார்க்க முடியும். ஒன்று மாம்சத்துக்குரியவைகள், இன்னொன்னு ஆவிக்குரியவைகள் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த மாம்சமும் இந்த ஆவியும் போராடி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு மனிதனுடைய ஆவி அது அசுத்தமாய் செயல்பட்டதேயானால் அந்த மனிதன் அழிவுக்கு நேராய் போகிறான் என்று அர்த்தம். அதுவே அந்த மனுஷன் தேவனுக்கு பிரியமாய் நடக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் அவனிடத்திலே தங்குவார், பரிசுத்த ஆவியானவர் அவனிடத்திலே வாசம் பண்ணுவார். பிரியமானவர்களே, அதைதான் இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். மாம்சத்துக்குரிய சிந்தனை, ஆவிக்குரிய சிந்தனை என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் அபிஷேகம் பட்டுட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லுகிறோம், அந்நிய பாஷை பேசுறோம் அப்படின்னு நம்ம சொல்லுகிறோம், ஆவியினால நிரப்பப்பட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லுகிறோம். ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவர் அவருடைய கிரியைகள் என்ன, அவர் எப்படிப்பட்டவர், அவர் செய்கிற காரியங்கள் என்ன, அதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்திலே தேற்றரவாளனை குறித்து அவர் குறிப்பிடுகிற காரியம் என்ன? அவர் உங்களை சத்தியத்துக்குள் நடத்துவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதாவது ஆவியானவரை சத்திய ஆவியானவர் என்று சொல்லி கர்த்தர் அங்க குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியானவர் அவர் பரிசுத்தம் நிறைந்தவர் தான், நம்மளை நிரப்புகிறவர் தான், நம்மளை தேற்றுகிறவர் தான். அதை போல அவர் சத்தியத்தின்படி நம்மளை நடத்துகிறவர். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மளுடைய ஜீவியம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? நாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுகிறவர்கள் தான், நாம் அபிஷேகத்தினால நிரப்பப்படுகிறவர்கள் தான். ஆனால் நாம் சத்தியத்தின்படி நடக்கிறோமா என்று சொல்லி ஒரு பெரிய கேள்வியை கேட்டா நிறைய பேரு முழிச்சுட்டு தான் இருப்போம் பாருங்க. ஏன்னா அநேகருடைய வாழ்க்கையில உண்மை காணப்படுகிறதில்லை. உண்மையை தான் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் அவர் சத்தியத்தின்படி நம்மளை நடத்துகிறவர். அந்தந்த நாட்களிலே என்ன செய்யணும், எப்படி நடக்கணும், அந்தந்த சந்தர்ப்பங்களிலே சூழ்நிலையிலே எப்படி உண்மையாய் இருக்கணும் என்று சொல்லி சத்தியத்தின் வழியிலே கர்த்தருடைய பிரமாணத்தின் வழியிலே நம்மளை நடத்துகிறவர் தான் பரிசுத்த ஆவியானவர். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில உண்மை இல்லை. ஆனா சொல்லுவாங்க, நான் அபிஷேகம் பெற்றவன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் சபைக்கு போறவன், நான் ஆராதனை நல்லா செய்வேன்னு சொல்லி அநேகர் இப்படி சொல்லி கொண்டிருக்கிறது நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார் என்றதுக்கான ஆதாரம் என்ன? நாம் சத்தியத்தின் வழியில நடக்கிற விதம், நாம் எப்படி உண்மையா இருக்கிறோம் என்று சொல்லி பார்க்கிற விதம் தான் பிரியமானவர்களே. நாம் வேலை செய்கிற இடமா இருக்கலாம், நாம் வசிக்கிற பகுதியா இருக்கலாம். அநேகர் நமக்கு எப்படி சாட்சி கொடுக்கிறாங்க? இவன் உண்மையுள்ள மனுஷன் என்று மனுஷர்கள் சொல்ல முடிகிறதா? இல்ல, ஆண்டவர் தான் நம்மளை பார்த்து நீ உண்மை உள்ளவன், நீ உத்தமம் உள்ளவன் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்க முடிகிறதா? பரிசுத்த ஆவியானவர் நம்மளிடத்துல இருக்கிறார் என்றால் சத்தியம் நம்மளிடத்துல காணப்பட வேண்டும், உண்மை நம்மளிடத்துல இருக்கணும். பிரியமானவர்களே, சற்று சிந்தித்து பார்ப்போமே. எல்லா காரியத்திலையும் நாம் உண்மையாய் நடப்போம். அதை தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். உண்மையாய் நடக்கும் பொழுது ஆண்டவர் எப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களையும் ஆண்டவர் மாற்றுவார். பிரியமானவர்களே, அநேகர் அநியாயமாய் செய்து அநேகர் ஆசீர்வாதமாய் இருக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நடத்துகிற வழியில நாம் நடந்து உண்மையாய் இருக்கும் பொழுது அவரே நம்மளுடைய தலையை உயர பண்ணுவார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.